Super star Rajinikanth அவர்கள் சுந்தர்சி கூட்டணியில் உருவான படம் தான் அருணாச்சலம். இந்த படம் வெளியாகி 28 ஆண்டுகள் கடந்துருச்சு. இப்போது இந்த கூட்டணி மீண்டும் இணைவதாக சொல்லப்படுது. தற்போது Rajinikanth சார் Nelson திலீப்குமார் இயக்கத்துல Jailer 2 அப்படின்ற படத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இதனுடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்புகள் நடந்துட்டு இருக்காம். படம் பார்த்தீங்கன்னா ஜூன் 12, 2026 வெளியாக இருக்கு. படத்திற்கு பிறகு Rajini சார் கமல் சார் இணைந்து நடிக்கும் படத்தை பிரபல இயக்குனர் ஒருவர் இயக்க உள்ளார் அப்படின்ற செய்தியுமே வைரலாச்சு. ஸோ சுந்தர்சி இப்போது நயன்தாரா நடிப்புல மூக்குத்தி அம்மன் 2 அப்படின்ற படத்தை இயக்கிட்டு இருக்காரு. ஐசரி கணேஷ் அவர்கள் தான் இந்த படத்தை தயாரிக்கிறாரு. இந்த சூழல்ல Rajini கமல் இணைந்து நடிக்கும் படத்திற்கு முன்னாடி ஒரு படத்துல சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிக்க போறாரா. சோ இந்த படத்தை சுந்தர் சி தான் இயக்க உள்ளார் அப்படின்னுமே சொல்லப்பட்டது. இந்த படத்தை ஏசி சண்முகம் ஐசரி கணேஷுடன் இணைந்து தயாரிக்க உள்ளதாக சொல்றாங்க. சோ இந்த தகவல் கிட்டத்தட்ட உறுதியானது அப்படின்றது போல சூப்பர் ஸ்டார் தரப்புல இருந்தே தகவலுமே கிடைச்சிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, சூப்பர் ஸ்டாருடைய அடுத்தடுத்த லைனப்பை பார்த்து தமிழ் திரையுலகமே வியந்து போயிருக்கு. அந்த அளவிற்கு இவருடைய லைனப் ரொம்பவே வலுவானதாக இருக்கு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் தற்போது Nelson இயக்கத்துல நடிச்சிட்டு இருக்கார். அடுத்ததாக சுந்தர்சியுடன் ஒரு படம், அதன் பிறகு அட்லியுடன் ஒரு படம், அதன் பிறகு அண்ணாத்த படத்துடைய இயக்குனரான சிறுத்தை சிவாவுடன் ஒரு படம் அப்படின்னு அடுக்கடுக்காக 6 படங்கள்ல தொடர்ந்து கமிட் ஆகியிருக்கார். ஸோ 74 வயதுல கூட இப்படி தொடர்ச்சியாக 6 படங்கள்ல கமிட் ஆகியிருக்கார் அப்படின்னு தமிழ் சினிமாவே வாயை பிளக்கும் அளவிற்கு சூப்பர் ஸ்டார் அரை டஜன் படங்களை கையில வச்சிருக்கார். இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.